அது எப்படி சார் பணம் போய் பிசாசை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கண்ட்ரோல் பண்ண முடியும். காசு இருந்தா பிசாசை கண்ட்ரோல் பண்ணலாம்.
இந்த நபருக்கு கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே கண்டனங்களை தெரிவிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு என் நாமத்தினாலே நீங்கள் பிசாசை துரத்துவீர்கள் என்று சொன்னார். நாம் வேத வசனத்தில் நாம் வாசிக்கிறோம் மிக தெளிவாக. அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் இரண்டாம் எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியினால் உன் பணம் உன்னோடே கூட நாசமாய் போக கடவது. இங்கே தேவனுடைய வரத்தை, பரிசுத்தாவியானுடைய கைகளை வைக்கும் பொழுது பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும் அந்த வரத்தை தனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நபர் பேதுருவினிடத்தில் வந்த பொழுது இந்த பதிலை அவர் சொன்னார் என்று பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு பரத்திற்கு ஏறும் முன்பாக என் பரிசுத்தாவியானவர் வருவதற்காக காத்திருந்து வல்லமையை பெற்றுக்கொண்டு பரிசுத்தாவியினால் நிறைந்து அசுத்தாவிகளை துரத்துவதற்கான வல்லமையை சபைக்கு கொடுத்திருக்கும் பொழுது இப்படிப்பட்ட நபர்கள் எழும்பி அந்த நாமத்திற்கும் பரிசுத்தாவியினுடைய வல்லமைக்கும் எதிராக பேசக்கூடிய எல்லா செயல்களும் அது முடக்கப்படும்படி நாம் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம். பணத்தை பற்றி நம்முடைய கர்த்தராகிய இயேசு சொல்லும் பொழுது, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே ஊழியத்திற்கு தேவை தேவன், ஊழியத்திற்கு தே தேவை தேவனுடைய வல்லமை. இதில் பணம் நமக்கு தேவை இல்லையா என்று நாம் கேட்கலாம். பணம் தேவை இல்லை என்பது நமது நமது கருத்தல்ல. ஆனால் பணத்தை கொண்டு தேவனுடைய ஊழியத்தை செய்யலாம் என்று சொல்வது தேவனுடைய வல்லமையை சிறுமைப்படுத்துவதும் மட்டுப்படுத்துவதும் அவமான அவமானப்படுத்துவதுமாகும். இதை வன்மையாக எதிர்க்கிறோம், கடிந்து கொள்கிறோம்.
ஒரு ஊழியக்கார்ட்ட போய், ஐயா உங்கள் ஊழியம் எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது, இந்த காணிக்கை பெற்றுக்கொள்ளுங்கள். இருக்கட்டுமா, அவர் சந்தோஷமாயிருவார். கர்த்தர் ஆசீர்வாதம். வீட்டில் ஒரே பிசாசு வந்து இந்தா வந்துடுறேன், கொஞ்ச நேரத்தில் வந்து என்ன செஞ்சிடறாரு, டெலிவரி பண்ணிடுறாரு. ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழி உண்டாக்கும்.
தேவனுடைய ஊழியர்கள் எப்படி ஒரு பிஸ்கட் போட்டால் நாய்க்குட்டி பின்பாக வருமோ, அதுபோல நீங்கள் பணம் கொடுத்தால் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஊழியர்கள் பின்பாக வருவார்கள் என்கின்ற அர்த்தத்தில் தான் அவர் இதை சொல்லுகிறார். ஆனால் அதற்கு அவர் ஒரு வசனத்தை காண்பிக்கிறார். ஆனால் தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது?
பேதுரு என்ன சொல்லுகிறார்? அப்பொழுது பேதுரு அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி என்று வாசிக்கிறோம். அந்த இடத்தில் அவன் எவ்வளவு பணம் நீ எனக்கு கொடுக்கப் போகிறாய், கொடு என்று ஒரு எதிர்பார்ப்போடு அவர் அங்கே செல்லவில்லை. ஆனால் பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவனிடத்தில் தன்னிடத்தில் பணத்தை விட வல்லமையான இயேசுவின் நாமம் இருக்கிறது என்று சொல்லி அந்த நாமத்தை கொண்டு அவனை அந்த முடவனை எழுந்து நடக்க வைத்தது நிமித்தம் ஒரே நாளில் ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லும் பொழுது, இப்படி கண்மூடித்தனமாக பணத்தை கொண்டு ஊழியம் செய்யலாம், பணத்திற்கு பின்பாக ஊழியர்களை நீங்கள் உங்கள் இஷ்டத்திற்கு வளைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லுவதை நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்கிறோம்.